அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் இன்றைக்கி நம்ம எதிர்பார்க்காத ஒரு செம்ம சர்ப்ரைஸுங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, விஜய் வந்துட்டாருங்க. விஜய் தான் ஃபுல் அண்ட் ஃபுல். எனக்கு தெரிஞ்சு ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் எபிசோடு போகுதுன்னா அதில் 10 நிமிஷம் நம்ம விஜய் தான். சூப்பருங்க. தாத்தாட்ட வந்து பேசுகிறாரு. தாத்தா, காவேரி என்னை வந்து வராத, நான் உன்னை வெறுத்துட்றேன், மறந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா தாத்தா, நியாயமா தாத்தா அப்படின்னு தாத்தாட்ட வந்து விஜய் வந்து சொல்கிறாரு. சூப்பராக இருந்துச்சு அது. அதுக்கப்புறமா வந்து காவேரிட்ட ஃபோன் பண்ணி, காவேரி நீ கொடைக்கானலில் தானே இருக்க, நான் வரேன் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்கிறாரு. காவேரி வந்து ஃபோன் எடுக்க மாட்டாங்கன்னு நினச்சேன், அவங்க எடுத்துட்டாங்க. இல்லைங்க நீங்கள் வர வேணாம் அப்படிங்கிறாங்க. ஏன் நான் வரக்கூடாதா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை என் பிரச்சனையை நானே பார்ப்பேன் அப்படின்றாங்க காவேரி. உன் பிரச்சனை தேம்மா, அதில் எனக்கு பங்கு இருக்குல்ல அப்படின்றார் விஜய். அதுக்கப்புறமா வந்து வேணாமே வேணான்றாங்க. சரின்ட்டு கட் பண்ணிடுறாரு. விஜய் தான் ஃபோனை டக்குன்னு கட் பண்ணிடுவார். ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பார் தாத்தாட்ட. சரக்கு அடிச்சுட்டு, தாத்தா இதெல்லாம் நியாயமா தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பாட்டி தேவையில்லாமல் வரல வந்து, அவள் தான் உன்னை வேணான்ட்டால, நீ ஏன் வந்து அவளவே பற்றி நினச்சிட்ருக்க அப்படின்னு சொன்னேன். தாத்தா பாட்டி என் பொண்டாட்டியை பற்றி தப்பாக பேசுகிறாங்க, எனக்கு பிடிக்கல அப்படின்னு. சூப்பராக இருந்துச்சு. எனக்கு பிடிக்கல தாத்தா, உங்கள் பொண்டாட்டியை பற்றி நான் குறை சொல்கிறேன்னு உங்களுக்கு கோவம் வருதா அப்படின்னு கேட்பார். அதெல்லாம் இல்லைப்பா அப்படின்னு தாத்தா சொல்லுவார். ஆனால் என் பொண்டாட்டி நல்லவ தாத்தா, என் பொண்டாட்டி நல்லவ, அவள் வந்து என்னை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து விஜய் வந்து சொல்லிகிட்ருப்பார். எல்லாம் சூப்பராக இருந்துச்சுங்க, ரொம்பவே நல்லா இருந்துச்சு இன்றைக்கி. இந்த மாதிரியெல்லாம் ஒரு உள்ள ஒரு சஸ்பென்ஸு, உள்ள ஒரு செம்ம விஷயத்தெல்லாம் வைங்க டைரக்டர் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து சொல்லணும். இது ப்ரொமோவாக போட்டிருக்கலாம்ல, போடல பார்த்தீங்களா? அதுதான் ப்ரொமோ போட கரெக்டு தான், நல்லா தான் போட்டிருக்காங்க ப்ரொமோ. ஏன்னா இது உள்ளே இருந்ததுனால நமக்கு இன்றைக்கி செம்ம சர்ப்ரைஸ் ஆயிடுச்சு. எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணி.